நடிகர் கரண் தென்னிந்திய திரைப்பட நடிகராவார். இவர் தன்னுடைய திரைப்பட வாழ்க்கையை சிறு வயதிலிருந்தே தொடங்கியவர். இவர் மாஸ்டர் ரகு என்ற பெயரில் மலையாளத்தில் 20க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். இன மற்றும் குயிலினை தேடி போன்ற பெரும் வெற்றி பெற்றவை. கமலஹாசனின் நம்மவர் திரைப்படத்தில் எதிர்மறை கதாபாத்திரத்தில் நடித்தார். அவர் இயற்பெயர் ரகு கேசவன். அவர் பிறப்பு ஆகஸ்ட் 19, 1969. அவர் பிறந்த இடம் தமிழ்நாடு. அவருக்கு மற்ற பெயர்கள் மாஸ்டர் ரகு. அவர் செய்யும் தொழில் நடிகர், பின்னணி குரல் கலைஞர். அவர் கொக்கி திரைப்படம் மூலமாக தமிழ் திரைப்படத்துறையில் கதாநாயகனாக நடிக்கத் தொடங்கினார். அதன் பின் கருப்பசாமி குத்தகைக்காரர், காத்தவராயன் போன்ற படங்களிலும் கதாநாயகனாக தொடர்ந்தார். அவர் வாங்கிய விருதுகள்: கேரளா மாநில திரைப்பட விருதுகள் 1974 சிறந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான கேரள மாநில திரைப்பட விருதுகள் ராஜவம்சம் 1975 சிறந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான கேரள மாநில திரைப்பட விருதுகள் பிரயாணம் ஐயப்பன். கரண் அவர் நடித்த பல படங்களில் சில படங்கள்: 1990 மிதுலா, 1992 அண்ணாமலை, 1995 தொட்டில் குழந்தை, 1996 காதல் கோட்டை.